Cornflour வச்சு ஒரு சூப்பரான பாம்பே அல்வா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி, யார் வேணாலும் ஈஸியாக பண்ணிடலாம். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு அரை கப் கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். அது கூட ஒரு பிஞ்ச் உப்பு போடுறேன். அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி போடுறேன். ரெட் ஃபுட் கலர் எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு மூணு ட்ராப்ஸ் ஊற்றுறேன். தண்ணி வந்து மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து அரை கப் ஊற்றிட்டு நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடணும். நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ண பிறகு திருப்பி அரை கப்பையும் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து தனியாக எடுத்து வச்சிடணும். நம்ம எந்த பாத்திரத்தில் வந்து அல்வா ஊற்ற போகிறோமோ அந்த பாத்திரத்தில் நெய் வந்து நல்லா எல்லா பக்கமும் தடவி ரெடியாக எடுத்து வச்சுக்கிடுங்க. அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். நல்லா கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. மெஷரிங் கப்புக்கு அரை கப் சீனி போட்டிருக்கேன். அது கூட அரை கப் தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து இனிப்பு அதிகமாக சேர்ப்பிங்கன்னா நீங்கள் முக்கால் கப் சீனி போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. தண்ணி வந்து நல்லா கொதித்து வந்தோடனே நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவரை வந்து ஊற்றணும். கார்ன்ஃப்ளவர் வந்து ஊற்றுறதுக்கு முன்னாடி ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற்றுங்க. அப்போ தான் அடியில் வந்து கார்ன்ஃப்ளவர் தங்காமல் இருக்கும். கார்ன்ஃப்ளவரை வந்து ஊற்றின பிறகு நல்லா அப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா திக்காகி இதே மாதிரி வரும். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றுறேன். நெய் ஊற்றிட்டு அந்த நெய் வந்து நல்லா அதில் மிக்ஸ் ஆகணும். நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நெய் வந்து அதில் நல்லா மிக்ஸ் ஆன பிறகு திருப்பி ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றணும். மொத்தம் மூணு டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்திருக்கோம். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றுறோம். இப்போ வந்து ரெண்டாவது டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கோம். ஊற்றிட்டு நல்லா கிளறி விடணும். மூணாவது டேபிள் ஸ்பூன் நெய்யும் ஊற்றிடுறோம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நட்ஸ் வந்து உங்களுக்கு எந்த நட்ஸ் வேணுமோ அதை எடுத்துக்கோங்க. நான் வந்து பாதாம் பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் கேஷ்யூ வேணாலும் போட்டுக்கிடலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த அல்வா வந்து எல்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் வர்றது வரை கிளறணும். இப்போ பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா எல்லாம் சேர்ந்து வந்துட்டு நம்ம ஏற்கனவே நெய் தடவி வச்சுருக்க பாத்திரத்தில் வந்து அதை கொட்டிடணும். இது வந்து ஒரு மணி நேரம் அப்படியே வெளியே வச்சாலே போதும், நல்லா அழகாக செட்டாகி வந்துடும். ஒரு மணி நேரம் கழித்து நம்ம வந்து கட் பண்ணி காட்டலாம். இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்கள், அல்வா நல்லா அழகாக செட் ஆகிட்டு. இது வந்து நெய் தடவி இருக்கிறதுனால அந்த பாத்திரத்துலேயும் ஒட்டாது, ஈஸியாக அழகாக வந்துடும். இப்போ வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதை வந்து நம்மளுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். ஈஸியாக கட் ஆகி வந்துடும். இந்த அல்வா வந்து டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.